சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கிய தகவல், திமுகவின் கதை முடிந்தது, மகிழ்ச்சியில் எடப்பாடி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். ஒரு புறத்திலே அதிமுக பாஜக கூட்டணிகள், மறுபுறத்திலே திமுக காங்கிரஸ் கூட்டணி, இன்னொரு புறத்திலே நாம் தமிழர் கட்சி, அதுக்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றிக் கழகம். இப்போ தமிழக வெற்றிக் கழகம் அரசியலே நுழைந்திருப்பது, நமது விஜய் சுற்றுப்பயணம் செய்வதெல்லாம் திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது. திமுகவிற்கு வாக்குகளை விஜய் பிரித்து விடுவாரோ அப்படிங்கிற பயத்தில் விஜயும் தமது திமுக எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலோடு திமுகவுடைய கதை என்பது முடியப் போகிறது. திமுக செய்யக்கூடிய அனைத்து பித்தலாட்ட வேலைகளுக்கும் தமிழக மக்கள் முறையான வாக்களிக்க இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் திமுகவுக்கு எதிரான மனநிலைமையில் தான் தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவிற்கு மிகப்பெரிய லாபகமாக இருக்க போகிறது. திமுக இருக்கக்கூடிய மக்கள் தான் தமிழகத்திலே அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் தற்சமயம் எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக நாளை தினம் டெல்லி பயணம் என்பது மேற்கொள்ள இருக்கிறது. அந்த டெல்லி பயணம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த டெல்லி பயணத்திலே திமுகவுடைய செயல்பாடுகள், திமுகவுடைய அமைச்சர்களுக்கு யார் யாருக்கு பிரச்சனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லிஸ்டை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தயார் செய்து வைத்திருக்கிறாராம். அதுலேயும் கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்திலுமே, அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு இடங்களிலுமே திமுகவை விட்டு விளாசி கொண்டிருக்கிறார். விஜயும் அதையே தான் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே திமுக அழிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. தமிழக மக்கள் கண்டிப்பாக திமுக எதிரான மனநிலையில் தான் இருக்கிறாங்க. திமுகவுடைய அந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சியிலே தமிழகத்திற்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. அதற்கு பதிலாக விலைவாசி உயர்வு என்பது அதிகரித்திருக்கிறது. தமிழகத்துடைய கடன் தொகை என்பது அதிகப்படியாக உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நமது எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பித்திருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை விரட்டி அடிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.